மேடு ஏறிட்டே இருக்கிறோங்க. பம்பாலேருந்து கணபதியை முடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கிறோங்க, போய்கிட்டே இருக்கிறோங்க. இது பேர் தான் டோலி. இவங்க தான் டோலி, சாரி டோலி. படுத்துட்டு இருக்கிறாங்க. இப்படியே நம்ம போகணும். கூட்டம் ஒன்றும் இங்கே எதுவும் தெரியல, ஓகேவாக இருக்குது.
దర్శనం ఉండదు రాదు. మన దర్శనం ఉంటేనే వచ్చేది.
எல்லா லாங்குவேஜும் வருது, எல்லா லாங்குவேஜ் சாமியும் இருக்கிறாங்க. அதுதான் ஹைலைட்டே. Hindu, Christian, Muslim, all language come to Ayyappa temple. முடியல, டயர்டாகுது, ஃபுல் டயர்டு.
తవలాడేసిన తర్వాత చెప్పింది అది కాదు, వైట్ టవల్.
அப்படியே போயிட்டே இருக்கலாம். இப்போ தான் எனக்கு தெரிஞ்சு ஒரு டூ த்ரீ பர்சன்டேஜ் ஹண்ட்ரடில் வந்துன்னுக்குறேங்க. இன்னும் த்ரீ பாயிண்ட் டூ கிலோமீட்டர்
నలభై ఒక్క రోజులు దీక్ష చేసినప్పుడు కొంచెం దూరం అన్న ముయ్యాలి కదా సోమవారి.
ஃபாரஸ்ட்.